பூமியானது சூரியனை சுற்றக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் பற்றி பார்க்குறோம். இங்கே வந்து 23.5 டிகிரி சாய்ந்து புவியானது தன்னுடைய அச்சை பற்றி சூரியனை சுற்றி வருகிறது. இதன் காரணமாக காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது சாய்ந்துள்ள ஒரு பூமி சூரியனை சுழல்வது போன்ற இந்த படத்தில் மொத்தம் 4 தேதிகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று மார்ச் 20 21, இன்னொன்று ஜூன் 20 21, அடுத்து செப்டம்பர் 22 23, டிசம்பர் 21 22ன்னு சொல்லிட்டு 4 தேதி கொடுத்துருக்காங்க. இங்கே 3 நிகழ்வுகளை பற்றி நம்ம பார்க்குறோம். ஒன்று என்ன அப்படின்னா, சூரியனை வந்து மையப்படுத்தி சைடில் இருக்கிறதா ஞாபகம் வச்சுங்க. சைடில் இருக்கிறது தான் சம பகலிரவு. ஏன்னா ஒரு மனிதனை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மனிதன் இப்படி சாஞ்சு இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய வலது பக்கம், இது வந்து அவனுடைய வலது பக்கம் அப்படின்னு வச்சுங்க. அவனோட வலது பக்கம் வந்து அவனுக்கு வந்து முழுமையான சூரிய ஒளிப்படும். அதற்கு ஈக்குவலாக இடது பக்கம் இருளாக இருக்கும். இது வந்து சம பகலிரவு நேரம். அதே நேரத்தில் அதே மனிதனை இப்படி முன்னாடி சாஞ்சிருந்தான் அப்படின்னா அவனுடைய முகமிலிருந்து தலை மற்றும் கால் பகுதியில் கொஞ்சம் வரைக்கும் அவங்களுக்கு வெயில் அடிக்கும், அந்த வெளிச்சம் அடிக்கும். அதே வந்து இந்த பக்கம் சாஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவனோட முதுகு பகுதியில் வெயில் அடிக்கும், முன் பகுதியில் வெயில் அடிக்காது. இது வந்து சமமாக இருக்காது. இது வந்து சைடில் இருக்கிற மாதிரி சமமாக இருக்காது. அது வந்து ஒரு நினைவுக்காக சொல்கிறோம். அந்த வகையில் மார்ச் 20 21 மற்றும் செப்டம்பர் 22 23 6 மாத இடைவெளியில் சம பகலிரவு நேரம் தோன்றும். அதே நேரத்தில் முன்னாடி சூரியன் நோக்கி முன்பக்கம் சாய்ந்துள்ள பொழுது நம்ம பூமியோட வட துருவம், அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வடக்கு பக்கம் அமைந்துள்ள கடகரேகை, அது வந்து சூரியன் நோக்கி இருக்கிறதுனால அது சம்மர் சால்ஸ்டேஷன் அப்படிங்கிற கோடைகால கதிர் திருப்பமாகவும், பின்பக்கம் அதாவது முன்பக்கம் சாய்ந்திருக்கும் பொழுது பின்பக்கமாக இருக்கக்கூடிய அடிப்பகுதி, அதாவது தென் அரைக்கோளம் சூரியன் நோக்கி கொஞ்சம் முன்னாடி வர மாதிரி இருக்கிறதுனால நிலநடுக்கோட்டு பகுதிக்கு கீழே இருக்கிற கடகரேகை சூரியன் நோக்கியும் இருக்கும். இது வந்து விண்டர் சால்ஸ்டைஸ், அதாவது குளிர்கால கதிர் திருப்பம் அப்படின்னு இதற்கு பெயர். இது நல்லா ஒரு முறைக்கு இரண்டு முறை தெரிஞ்சுக்கங்க. மற்ற சம பகலிரவு நேரங்களில் நிலநடுக்கோட்டு பகுதியில் நேரடியாக சூரிய ஒளி விழும். இது வந்து சூரியன் வந்து புவிக்கு சைடில் இருக்கிறதா ஞாபகம் வச்சுக்கிங்க. அதாவது சூரியனுக்கு சைடில் புவி, ஒன்று வலது பக்கம் மற்றும் இடது பக்கம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you.